தெரியல. ஆனாலும் ராமநாதபுரத்து விஜயநாத சேதுபதி மன்னருக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைய இளையவளை கூப்பிட்டு கேட்கிறாரு, அவர் தங்கச்சி மகன் தண்டபாணி தேவர் கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம்னு தங்கச்சி மகனுக்கு. ராஜலட்சுமி சொன்னா, அப்பா என்னைய கல்யாணம் பண்ணி கொடுக்கறத விட அக்கா சிவகாமி தான் மாமாவை ரொம்ப நேசிக்கிறான், அக்காவை கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னு சொல்லியாச்சு. இப்ப ரெண்டு பொண்ணையும் மருமையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாரு. தங்கச்சி மகனுக்கு அக்காவும் தங்கச்சி ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாரு. கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு மாமனார் விஜய ரகுநாத சேதுபதி மன்னர் மாப்பிள்ளை குடும்பத்தை மக குடும்பத்தை ராமேஸ்வரத்துல வச்சார். ராமேஸ்வரத்துல குடும்பத்தை வச்சுட்டு சொல்றாரு, மாப்பிள்ளை என் ரெண்டு கண்ணையும் உங்களுக்கு ஒப்படைச்சிருக்கேன், பத்திரமா பாத்துக்குங்க. மூன்றாவது கண்ணு இருக்குன்னு சொல்லப்படுது. அந்த மூன்றாவது கண்ணா அந்த இறைவன் ஈசனை நினைக்கிறேன். ராமநாத சுவாமி கோயில் கோயில் நிர்வாகம் இந்த ஊர் எல்லாம் உங்க பொறுப்புல இருக்கட்டும், என் பிள்ளைகளையும் பாத்துக்குங்கன்னு ராமேஸ்வரத்தை மருமகன்ட்ட ஒப்படைச்சிட்டு மன்னர் ராமநாதபுரத்துக்கு வந்தாச்சு. ராமநாதபுரத்துக்கு ராமேஸ்வரத்துக்கும் அந்த காலத்துல பாலம் கிடையாது, படகுல தான் போகணும், படகுல தான் வரணும். இப்ப படகுல போய் படகுல வர்ற போது ஒரு நாள் வடக்கேருந்து ஒரு அந்தணர் வந்தார், ஒரு ஐயர். அவர் படகுல ஏறி உட்கார்ந்தாரு. இதுக்கடையில மாப்பிள்ளை இருபத்தஞ்சு பைசா கட்டணம் வசூல் பண்ண சொல்லி உத்தரவு வச்சுட்டாரு படகுல போற வார ஆளுகள்கிட்ட, கோயில் பராமரிப்பு செலவுக்காக. இப்ப ஏறி உட்கார்ந்தவர்கிட்ட காசு இல்லை, காசு இல்லைன்னா கூட்டிட்டு போக முடியாதுன்னு இறக்கி விட்டாங்க. ரொம்ப வருத்தப்பட்டு இந்த நாடு யாரோட பொறுப்புல இருக்குன்னு பார்த்தா ராமநாதபுரம் சமஸ்தானம். நேரா அரண்மனைக்கு வந்தாரு, மன்னரை பார்த்தாரு. மன்னர்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறாரு, மன்னா என்னை கூட்டிட்டு போய் இந்த படகுல கூட்டியாந்து விட சொல்லுங்க, சாமியை கும்பிட்டு வந்துடுறேன், என்கிட்ட இருபத்தஞ்சு பைசா காசு இல்லைன்னு. மன்னருக்கே விஷயம் அப்பத்தான் தெரியுது. என்ன சொல்றாருன்னு கேட்க காவலாளிகள் சொன்னா, உங்க மாப்பிள்ளை இருபத்தஞ்சு பைசா கட்டணம் வசூல் பண்றாருன்னு சொல்ல, ஏயா என்கிட்ட சொல்லலைன்னு மன்னர் கேட்கிறாரு. அதுக்கு அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? நீங்க மாமே அவர் மாப்பிள்ளை, இதுக்குள்ள போய் நாங்க என்னத்தை தலையிட்டான் அப்படின்னா. மாமே மாப்பிள்ளைக்குள்ள தலையிடக்கூடாது. இப்ப என்ன நடக்குது தெரியுமில்ல? எந்த நிர்வாகமும் ஒழுங்கா பண்ண முடியல. ஏன்னா வேணுமே வேணாமேன்னு நினைக்க முடியல. இல்ல சொந்த பந்தம் தாய புள்ள அக்கா தங்கச்சி மாமே மச்சான்னு நினைச்சு நினைச்சு அத்தனை விபரீதமா போயிருச்சு.
முடியல.
ஆனா அவர் அப்படி நினைக்கல. மாப்பிள்ளை தவறு பண்ணிட்டாருன்னு தெரிஞ்ச அடுத்த வினாடியே கைது பண்ணி குற்றவாளி கூண்டுல நிப்பாட்டியாச்சு. மாப்பிள்ளை ரெண்டு மாலை கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. மக புருஷனை கைது பண்ணி குற்றவாளி கூண்டுல மாமனார் நீதிபதி. தகவல் அக்காவுக்கும் தங்கச்சிக்கும் போகுது. அக்காவும் தங்கச்சியும் பதறி போய் பல்லக்கில் புறப்படுறாங்க ராமேஸ்வரத்துல இருந்து ராமநாதபுரத்துக்கு. இங்க விசாரணை நடந்து கொண்டிருக்கு. விசாரணை துவக்கிட்டார். மாமனார் கேட்கிறார் நேருக்கு நேரா, உன் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருக்கு, என்ன குற்றம்? நீ செய்தது தேச துரோகமாவோ அல்ல ஏதோ ராத்திரிகள்ட்ட இருபத்தஞ்சு பைசா கட்டணம் வசூல் பண்ணதாக சொல்லப்படுகிறதேன்னு கேட்டார். நல்ல மனுஷன் வாழ்ந்த காலம் இல்லைன்னு மறுக்கலங்க அவரு. ஆமான்னு ஒத்துக்கிட்டார். ஆமான்னு ஒத்துக்கிட்டா தண்டனை கொடுக்கணும்ல.
ஆமா.
அடுத்த வினாடி அவர் சொன்னார், நீ செய்தது தேச துரோகமா இருந்தா உன்னை நாடு கடத்தி மன்னிச்சிருக்கலாம், செய்தது சிவனுக்கே துரோகம், உனக்கு மன்னிப்பு கிடையாது, மரண தண்டனை, தலையை வெட்ட சொல்லி உத்தரவு. முடியுமா? ஒரு பொம்பளை பிள்ளையை பெற்றவங்க பக்கத்து ஊர்ல கட்டி கொடுத்துவிட்டு பொழுது விடிஞ்சா பொழுது விட்டா பெரும் பதவதை போட வயிற்றுல நெருப்ப கட்டிட்டு வாழ வேண்டியிருக்கு. குடியார பயில கட்டி கொடுத்துட்டா என்ன வாடுபடுத்துறானே என்னமோ ஏதோ தலை விரிச்சு ஆடுது போத இந்த நாட்டில். ஆனாலும் பாருங்க, இந்த மன்னர் என்ன பண்றாரு, ரெண்டு மகளுடைய வாழ்க்கையை யோசிக்கல. மருமகனுக்கு தண்டனை நிறைவேற்றியாச்சு. அக்காவுக்கு தகவல் போகுது, புருஷனை வெட்டியாச்சு, புருஷன் இறந்துட்டாருன்னு. உடனே அந்த இடத்துல தீ மூட்டி அங்கனே உயிரை விட்டா அதான் அக்கா மடம். தங்கச்சி அங்கனே உயிரை விட்டா தீ மூட்டி அது தங்கச்சி மடம். அக்காவும் தங்கச்சி இறந்த இடத்துக்கு பேர் தான் ராமேஸ்வரத்துல அக்கா மடம், தங்கச்சி மடம்.
மகளுக ரெண்டு பேரும் இறந்த இடத்துல மடங்கட்டி சோறு போட்டார் அப்பா. இது ஆச்சரியம் இல்லை. புருஷன் இல்லைன்னா பொண்டாட்டியை வாழக்கூடாதுன்னு நினைச்சு இறந்த காலம் அந்த காலம். அதுக்கப்புறம் பாருங்க, ரெண்டு மகளுடைய வாழ்க்கை போனாலும் பரவாயில்லை, இந்த நாட்டோட நீதியும் நேர்மையும் சத்தியமும் காப்பாற்றப்பட வேண்டும் என்று தன் மருமகனுக்கே நீதி வழங்கிய நீதிமான் ராமநாதபுர சேதுபதி மன்னன்.